வணக்கம் நண்பர்களே, ஆன்மீகம் பிரபஞ்சம் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். இந்த மனிதனாக வாழ்க்கையில் பிறந்ததுக்கப்புறம் நமக்கு பிறந்த நேரத்தோட அடிப்படையில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ராசி, ஒவ்வொரு நட்சத்திரம், ஒவ்வொரு இது வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ராசிகள்லையுமே ஒரு மூணு ராசிக்காரங்க மட்டும் எது நடந்தாலும் பார்த்துக்கலாம், என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம், சும்மா தைரியமாக தன்னம்பிக்கையமாக ஒரு இரும்பு போல் இதயத்தை கொண்ட ஒரு மூணு ராசினரை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். ஸோ அவங்க வந்து எந்த ஒரு விஷயத்துக்கும் கலங்கவே மாட்டாங்க. நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட இருந்தீங்கன்னா இப்போ நான் சொல்கிற வீடியோவை தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்டை வந்து இதில் வந்து செக் பண்ணி பாருங்கள், அவங்கள்ட்ட என்ன ராசின்னு கேளுங்க. அப்போ வந்து நீங்கள் அவங்கள ஐடென்டிஃபை பண்ணிடலாம். ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். நவ கிரகங்களின் தங்களின் நிலையை மாற்றுவதன் தாக்கம் பனிரெண்டு ராசிகள் மீது ஏற்படும். அதேபோல் ஒருவர் பிறக்கும் நேரம், நாள், நட்சத்திரம் என அனைத்தும் மனித வாழ்க்கையில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் இரும்பு போல் இதயத்தை கொண்ட மூன்று ராசிக்காரர்கள் குறித்து தான் இங்கே பார்க்க போகிறோம். ஸோ முதலாவதாக பார்த்தீங்கன்னா மகர ராசி. இந்த மகர ராசி வந்து இவர்கள் வந்து உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தும் திறன் கொண்டவர்கள், இலக்குகளை அடைய பின்வாங்காதவர்கள், அவர்களின் புத்தி கூர்மையே அவர்களை வழிநடத்தும் இரும்பு இதயம் கொண்டவர்களாக கருதப்படுகிறார்கள். கடினமான சூழ்நிலைகளிலும் அமைதியாக இருக்கக்கூடியவர்கள். முக்கியமான முடிவுகளை எடுக்கும்போது உணர்ச்சிகள் தவிர்ப்பார்கள். ரெண்டாவதாக பார்த்துட்டிங்கன்னா விருச்சிக ராசி. இவர்கள் மிகவும் ஆழமான உணர்வுகளை கொண்டுள்ளனர். பெரும்பாலும் தங்கள் உணர்ச்சிகளை மறைத்தே வைத்திருப்பார்கள். மனதளவில் மிகவும் வலிமையானவர்கள். தங்கள் பலவீனங்களை வெளிக்காட்ட மாட்டார்கள். மிகவும் பிடிவாதமாக இருப்பார்கள். முக்கியமான முடிவுகளை எடுக்கும்போது உணர்ச்சிகளுக்கு அடிபணிய மாட்டார்கள். கடினமான சூழ்நிலையில் கூட உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துவார்கள். இதனால் அவர்களின் இதய இதயத்தை இரும்பு போன்றதாக மாற்றுகிறது. கடினமான சவால்களை மனம் தளராமல் எதிர்கொள்வார்கள். ஸோ மூணாவதாக பார்க்க போகிறது நம்மளோட கும்பராசி. இவர்கள் மிகவும் சுதந்திரமானவர்கள். சிந்திக்கும் போது பெரும்பாலும் உணர்ச்சிகளை பின்னுக்கு தள்ளி விடுவார்கள். சூழ்நிலைகளை பகுத்தறிவுடன் அணுகுகிறார்கள். இவர்கள் இரும்பை போல் இதயத்தை கொண்டவர்கள். தங்களின் உணர்ச்சிகளுக்கு அடிபணியாமல் வலுவாகவும் சுதந்திரமாகவும் இருப்பார்கள். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோவை கேட்டிருப்பீங்க. நீங்களும் உங்களுக்கு இந்த ராசி இருந்ததுன்னா நீங்களே உங்களை சோதிச்சு பாருங்கள். அப்படி இல்லைன்னா இதில் சொன்ன மாதிரியே நீங்களும் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம் அடையும். ஸோ இது போல் வீடியோக்களை நீங்கள் தவறாமல் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம் போடக்கூடிய ஒவ்வொரு காணொலியும் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஸோ நாளைக்கு இது போல் இன்னொரு ஆன்மீக குறிப்பில் உங்களை பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.